சார் வணக்கம் சார். Hyundai i ten தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்து model one point two Kappa engine வந்துடும். ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு. இன்றைக்கி தான் எஃப்சி எடுத்திருக்காங்க. பேப்பர் எல்லாமே கையில் இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஏர் பேக் வந்துடும். Passenger air bag, co passenger air bag, ரெண்டு ஏர் பேக் வரும். டாப் மாடல் வண்டிங்க. ரெண்டே ஓனர் தான். கிலோமீட்டர் கம்மியாக தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. வண்டி பாருங்க, ஒரு ரெட் கலர் வண்டி, குவாலிட்டியான வண்டி. அபிகார்ஸில் நம்ம வீடியோ பண்ணுறோம். லெதர் சீட் கவர் வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் ரிமோட்டு, அதே மாதிரி ஸ்டேரிங் அட்ஜஸ்டபிள், கம்பெனி செட்டு எல்லாமே வந்துடும் சார். ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு பிக்சட் பிரைஸில் இந்த வண்டி கிடைக்கும். இந்த வண்டி நெகோஷியபிள் கிடையாது சார். ஏன்னா நெகோஷியபிள் இருந்தால் நம்ம வீடியோலேயே சொல்லிடுவோம். இந்த வண்டி பிக்சடாக ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். குவாலிட்டியான வண்டி. இன்னைக்கு வெளி மார்க்கெட்டில் ரெண்டு நாற்பது வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. அபிகார்ஸில் வீடியோ பண்ணோமா ஹாஃப் அன் அவர் ஒன் ஹவர்லேயே சோல்ட் அவுட் பண்ணிடுவோம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வீடியோவும் பண்ணுவோம். வண்டி பாருங்க, எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. நிறைய கஸ்டமர் நம்ம லொகேஷன் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு சார். ஆற்காடு வந்துட்டீங்கன்னா நியர்பை தான் நம்ம ஷாப்பு. குவாலிட்டியான வண்டி எல்லாமே வீடியோ பண்ணி குறைஞ்ச விலைக்கு அபிகார்ஸில் கொடுத்துட்டு இருக்கிறோம். தெளிவான வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.